வாங்க திருப்புகழ் பாடலாம். இப்போ நம்ம திருப்புகழ் அமுதம் அப்படிங்கிற புஸ்தகத்தில் அந்த எண் வரிசை 974 அந்த பாடலை நம்ம பாட போகிறோம். இதுக்கு என்ன சந்தம்னா தான தனந்த தான தனந்த தான தனந்த தனதான மாலையில் வந்து மாலை வழங்கு மாலை அணங்கல் மலராலும். ஓகே, அப்படி வருது. அதான் அந்த சந்தத்துக்கு ஏற்ற மாதிரியே வார்த்தைகள் வரும். இப்போ நாங்கள் இதை எப்படி ட்ரை பண்ணோம் அப்படின்னா, மத்தியமாவதி ராகத்தில் போடலான்னு ஒரு ட்ரையல் பார்த்தோம். வேற ஒரு பாட்டில் சின்னதாக மாடிஃபை பண்ணி போட்டிருக்கேன். மத்தியமாவதியோட அம்மா ராகம் 22 கரகர பிரியா. மத்தியமாவதி. தாளம் சதுசுரஜாதி திருப்படத்தாளம், அதாவது ஆதி தாளம், அதுதான் கரெக்டான பேர், சதுசுரஜாதி திருப்படத்தாளம். சரி, இப்போ உங்களுக்கு கர்நாடிக் நோட்ஸ் வாட்ச் காட்டுங்களா? ச ரி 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 ம ப ம ரி ச ச ரி ச நி நி ப ச ச ரி ச ச ம ரி ம ரி ம ரி ப ப ம ப ப நி ம ரி ம ப ம ரி ச ச ரி ச ச. என் நோட்ஸு செகண்ட் பேராஃப் வாசிக்கணும். என் நோட் 2, அதாவது ச ரி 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 ம ப ம ரி ச ம ப ம ரி ச ச ரி ச ச. சூரனை வென்ற பெருமாளே அன்பு கூறவும் இன்று, அன்பு கூறவும் இன்று சாரி ச ச. ஓகே, இப்போ உங்களுக்கு அந்த ஸ்வரம் புரிஞ்சிருக்கும். இந்த டியூன்லேயே நம்ம ட்ரை பண்ணலாம். ஈஸியாக எளிமையான டியூனு, குழந்தைகளாக கீபோர்டில் வாசிக்க சௌகரியமாக இருக்கும். நீங்கள் இந்த டியூன்லேயே பாடுவோம். மாலையில் வந்து மாலை வழங்கு மாலையணங்கன் மலராலும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எறிந்த அனலாலும் கோலமலிந்து சாலமெலிந்து கோமல வஞ்சி தளராலும்.
முன். கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். கால நடுங்க வேலது கொண்டு கானில் நடந்த முருகோனே, காண மடந்தை நாணமொழிந்து காதல் இறங்கும் குமரேசா. சோலை வளைந்து சாலி விளைந்து சூலம் இலஞ்சி மகிழ்வோனே, சூரியனஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே.
இப்போ நாலாவது பேராகிராஃப்.
கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும்.
கடைசி லைன்.
சூரனை வென்ற பெருமாளே.
அன்பு கூறவும் இன்று வரவேணும் பாடினா நல்லா இருக்கும்.
அன்பு கூறவும் இன்று வரவேணும். சென்றே இடங்கள், சென்றே இடங்கள் கந்தா எனும்போது செஞ்சேவல் கொண்டு என் எதிரே மயிலுமாடி நீ ஆடி வரவேணும் முருகா. சூரனை வென்ற பெருமாளே, அன்பு கூறவும் இன்று வரவேணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரரோகரா. வாங்க, மீண்டும் திருப்புகழ் பாடலாம்.